அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் 85வது பாடத்தை நிறைவு செய்து 86வது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வல்லோன் அல்லாஹ் நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, ஹில்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நாம் படிக்கிற பாடங்களின் மூலமாக இம்மையிலேயும் நாளை மறுமையிலேயும் மிகுந்த பயன்பாடுகளை அல்லாஹ் தந்தருள்வானாக. அருமையானவர்களே, ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் 86வது பாடமாகிய இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், சென்ற பாடத்தில் நாம் பார்த்தோமே, அதாவது ஜகாத் அல்லாது வேறு கடமை என்பது பொருளாதாரத்தில் உண்டா? ஜக்காத், ஜக்காத்துல் ஃபித்ர் அல்லாது வேறு கடமைகள் ஜக்காத்துல் செல்வத்தில் உண்டா? அது குறித்து நாம் சென்ற பாடத்தில் பார்த்தோம். 85வது பாடத்தில் ஒரு வசனத்திற்கான விளக்கம், சூரா பக்ராவில் உள்ள ஒரு வசனத்திற்கான விளக்கங்கள், குறிப்பாக தஃப்சீர் மனாரில் அதனுடைய நூலாசிரியர் எதையெல்லாம் சொன்னார் என்பது குறித்து நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சி. சென்ற 85வது பாடத்தில் நாம் பார்த்தோமே, அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சி தான் இந்த 86வது பாடம். பாருங்கள், நாம் பாடத்தில் உண்டான விஷயங்களை பார்ப்போம். வ மஷ்ரூஇய்யத்தில் பத்லி லிஹாதிஹில் அஸ்னாஃபி. இதுவரை சென்ற பாடத்தில் நாம் பார்த்து முடித்து விட்டோம். இதிலிருந்து தான் நாம் இந்த பாடத்தில் படிக்க இருக்கிறோம். வ மஷ்ரூஇய்யத்தில் பத்லி, செலவழிப்பதை மார்க்கமாக ஆக்கியது அதற்கான காரணமாகிறது. லிஹாதிஹில் அஸ்னாஃபி, இந்த வகையினருக்கு, மேலே சொன்ன அந்த ஆயத்துகளில் உள்ள அந்த வகையினருக்கு, மின் கைரி மாலி ஜகாத்தி, ஜகாத்தினுடைய பொருள் அல்லாது வேறு பொருட்களிலிருந்து இந்த வகையினருக்கு செலவு செய்வது என்பது மார்க்கமாக ஆக்கப்பட்டது என்பது லா தத்தகையது பிசமனின், ஒரு குறிப்பிட்ட காலத்தை கொண்டு அது கடமையாக்காது.
அதே மாதிரி வலா பிம்திலாக்கி நிசாபின் மஹதூதின், ஒரு குறிப்பிட்ட அளவு பொருளாதாரத்தை சொந்தமாக்குவது கொண்டு குறிப்பாகாது. வலா யகூனுல் மபதூலு மிக்தாரம் முஹையனன், செலவு செய்யப்படுவதும் ஆகாது குறிப்பிட்ட அளவிற்கு. அதாவது எப்படின்னு சொன்னா, இந்த குறிப்பிட்ட நாள்ல செலவு செய்யணும் அப்படிங்கிற அந்த வரையறை இல்லை. அது மாதிரி குறிப்பிட்ட அளவிற்குண்டான ஒரு நிசாப் யாரிடத்துல இருக்குதோ அவர் தான் செலவு செய்யணும் என்கிற அந்த ஒரு அளவும் இல்லை. அது போன்று ஒரு குறிப்பிட்ட அளவு தான் செய்யணும், செலவீட்டுக்கான அளவும் இல்லை. இப்படி எந்த வகையுமே இந்த வகையினருக்கு செலவு செய்வது என்பது எடுத்துக்கொள்ளாது. பின் நிஸ்பதி இலா மா எம்லிகு, அவர் சொந்தமாக்கி கொள்வதின் பக்கம் இணைத்து பார்ப்பது கொண்டு. ஒரு மனிதர் எவ்வளவு பணம் வச்சிருக்கிறாரு, அது இந்த காலத்துல செலவழிக்கணும், இந்த விஷயத்துல செலவு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியாது. உதாரணமாக கௌனிஹி உஷ்ரன், 10ல் 1 அது ஆகியிருப்பதை போல, அவு ருபு உஷ்ரின், அல்லது 10ல் 1 4ல் 1 போல, அவு உஷ்ரில் உஷ்ரி மசலன், உதாரணமாக 10ல் 1 10ல் 1 இருப்பது. அதாவது பின் நிஸ்பதி இலா மா எம்லிகு, அவர் சொந்தமாக்கி கொள்வது என்பது எப்படி வேணாலும் இருக்கலாம். அவர் இருக்கிறதுல இருந்து அந்த செலவுங்கிறது அவர் சொந்தமாக்கி கொள்வது என்பது 10ல் 1 இருக்கலாம், அல்லது 10ல் 1 4ல் 1 இருக்கலாம், அல்லது 10ல் 1 10ல் 1 கூட இருக்கலாம். எவ்வளவு அவரிடத்துல இருக்கிறதோ அதிலிருந்து எவ்வளவு தேவை இருக்கிறதோ அந்த தேவைக்கு செலவு வேண்டியது இருக்கும். முழு சொத்தையுமே செலவு செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்த குணம் வரும், தேவை கூட ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு ஊர், சின்ன ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் உள்ளவங்க ஃபுல்லாக ஏழைகள். அந்த ஊரில் உள்ள மக்களுக்கு திடீரென்று ஒட்டு மொத்தமான ஒரு தேவை ஏற்பட்டு விட்டது. அந்த ஊரில் ஒரு பணக்காரர் ரெண்டு பணக்காரர் தான் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய மொத்த சொத்தையும் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். அல்லது பாதி அல்லது கால் பகுதி, இப்படியெல்லாம் நிலைமைகள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏற்படும். இதற்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு வரமுறை இல்லை, ஒரு குறிப்பிட்ட காலம் இல்லை. ஒ இன்னமாகுவ அம்ரும் முத்தலக்கும் பில் இஹ்சான், ஒ இன்னமாகுவ இதுவெல்லாம் அம்ரும் முத்தலக்கும் பொதுவான காரியமாகும், பில் இஹ்சான் உபகாரத்தை கொண்டு பொதுவான காரியம் ஆகும், வரையறை இல்லாமல் பொதுப்படையான காரியமாக ஆகும். மஅகூலுன் இலா உர்யஹியத்தில் முஅதி, கொடுக்கக்கூடியவருடைய வசதியை கவனித்து வழங்கப்படக்கூடியதும், வஹாலத்தல் முஅதி வஹாலத்தல் முஅத்தா, முதல்ல உள்ளது முஅத்தி, ரெண்டாவது உள்ளது முஅத்தா. முஅத்தா என்று சொன்னால் வழங்கப்படக்கூடியவர். அவருடைய நிலையை கவனித்து அவருக்கு எவ்வளவு தேவை இருக்குங்கிற அந்த நிலையை கவனிக்கணும். வழங்கக்கூடியவருக்கு எவ்வளவு வசதி இருக்குங்கிறத கவனிச்சு வழங்கப்படக்கூடியது. மஅகூல் மௌகூல் ஒப்படைக்கப்படக்கூடியது, உணவாக கொடுக்கப்படக்கூடியது. சரி, வ விகாயத்துல் இன்சானில் முஹ்தரம், கண்ணியமிக்க மனிதனை பாதுகாக்க வேண்டும். மினல் ஹலாக்கி அழிவில் இருந்தும், வத்தலஃபிலி நாசத்தில் இருந்தும் மனிதனை பாதுகாப்பது என்பது வாஜிபத்துன் கட்டாயமாக இருக்கிறது. ஹலா மன் கதர அலைஹா, அதன் மீது சக்தி உள்ளவர்களுக்கு. இந்த ஹாவுடைய லமீர் வந்து ஹலாக்கு தலஃப். ஒரு மனுஷங்கிறவன் கண்ணியமானவன், அதை விளங்கணும். அவனை பாதுகாக்கிறது யாருக்கெல்லாம் அவனை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் சக்தி இருக்கிறதோ அவங்க மேல கடமை. எதிலிருந்து எல்லாம் பார்க்கணும்? ஹலாக்கிலிருந்தும் தலஃபிலிருந்தும் பாதுகாக்கணும். ஹலாக்குன்னா ஒரு மனிதன் இறந்து போறது, அழிந்து போறது. தலஃப் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஏதாவது இழப்புக்கள் ஏற்படுவது, அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரிதான், அல்லது அவனுடைய உறுப்புக்கள் இதில் உள்ள பாதிப்பாக இருந்தாலும் சரிதான், அவனுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான நஷ்டம் கஷ்டம் இது எல்லாமே இந்த தலஃப் என்பது ஏற்றுக்கொள்ளும். ஒமாசாத அலா தாலிக, இதற்கு மேலுள்ளதாகிறது. ஃபலா தக்தீருல் லஹு, அதற்கு எந்த ஒரு அளவீடும் இல்லை. அதாவது ஒமாசாத அலா தாலிக, இதை விட அதிகமானவதாகிறது. இந்த ஹலாக்கு தலஃபிலிருந்து பாதுகாக்கணும். இதற்கு மேல ஒரு மனுஷனுக்கு பாதுகாப்பு கொடுப்பது என்பதற்கு எந்த ஒரு அளவீடும் இல்லை. எந்த அளவிற்கு ஒரு மனுஷனை பாதுகாக்க முடியுமோ அந்த கண்ணியமிக்க மனிதனை பாதுகாக்க வேண்டும். வகது அகுஃபலன் நாசு அக்ஸர ஹாதிஹில் ஹுகூகில் ஆம்மா, பொதுவான இந்த கடமையில் அதிகமாக மக்கள் பொடுபோக்காக ஆகிவிட்டார்கள். வகது அகுஃபலன் நாசு, திட்டமாக மக்கள் பொடுபோக்காக ஆகிவிட்டார்கள், பராமுகமாக ஆகிட்டாங்க, கவனம் இல்லாம ஆகிட்டாங்க. அக்ஸர ஹாதிஹில் ஹுகூகில் ஆம்மதி, பொதுவான இது மாதிரியான கடமைகள்ல மிக அதிகமாக கவனம் இல்லாம ஆகிட்டாங்க. எப்படிப்பட்ட பொது காரியம் தெரியுமா? அல்லத்தி ஹஸ் அலைகள் கிதாபுல் அசீஸ், மகத்துவமிக்க கண்ணியமிக்க வேதம் எந்த காரியத்தின் மீது தூண்டுகிறதோ அத்தகைய பொது காரியங்களை விட்டு மக்கள் பொடுபோகாக கவனம் இல்லாத ஆகிட்டாங்க. மார்க்கம் அது மாதிரி கண்ணியமிக்க குர்ஆன் தூண்டுகிற காரியம் என்பது லிமா ஃபீஹா, அந்த காரியத்தில் இருக்கிற காரணத்தினால், மினல் ஹயாத்தில் இஷ்திராக்கியத்தில் முஅ்ததில் ஷரீஃபா, சிறப்பு மிக்க நீதமான பொது வாழ்க்கை, அல் ஹயாத்துல் இஸ்திராக்கியான் அப்படின்னு சொன்னா பொது வாழ்க்கையுடைய சீர்திருத்தம் அதில் தான் இருக்குது. அதில் இருக்கிற காரணத்தினால்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்படி தூண்டிருக்கிறான். குர்ஆன் அதனை தூண்டுகிறது. இது ஒரு சிறப்பான காரியம். ஃபலா யகாதூன யப்தலூன ஷைஅன் லிஹாஉலாயில் முஹ்தாஜின. ஃபலா யகாதூன அவர்கள் ஆகியிருக்கிறார்கள், யப்தலூன செலவு செய்யக்கூடியவர்களாக ஆகியிருக்கிறார்கள், ஷைஅன் கொஞ்சத்தை, லிஹாஉலாயில் முஹ்தாஜீன இந்த தேவையுடையவர்களுக்கு கொஞ்சத்தை செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இல்லா தவிர, அல் கலீலுன் நாதிர் கம்மிலையும் மிக கம்மியை தவிர, லிபஹ்லி சாயிலீன கேட்கக்கூடியவர்களுக்கு. அதாவது கொடுக்குறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்க? கேட்கிறவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. எவ்வளவு கொடுக்குறாங்க? ரொம்ப கம்மிலையும் கம்மியாகத்தான் இதை கொடுக்குறாங்களே தவிர போதுமான அளவிற்கு, தேவையான அளவிற்கு, நிறைவான அளவிற்கு கொடுக்கப்படவில்லை. வஹும் ஃபி ஹாத ஜமானி அகல்லுன் நாசி இஸ்திஹகாகன். வஹும் இவர்கள், ஃபி ஹாத ஜமானி இந்த காலத்துல, அகல்லுன் நாசி மக்கள்ல ரொம்ப கம்மியாகத்தான் இருக்கிறார்கள், இஸ்திஹகாக்கன் தகுதியால். இந்த தேவையுடையவர்கள், இந்த சாயிலின் இருக்கிற ஒஹுமுடைய லமீர் வந்து சாயில் வைங்க, இந்த கேட்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க ஃபி ஹாத ஜமான் இந்த காலத்துல அகல்லுன் நாஸ் மக்கள்ல குறைவாக இருக்கிறாங்க. எப்படி குறைவாக இருக்கிறாங்கன்னா இஸ்திஹாக்கன் தகுதியால். கேட்கிறவங்க எல்லாமே தகுதியானவங்களா என்றால் இல்லை, தகுதி இல்லாதவர்கள் எல்லாம் நிறைய பேர் கேட்கிறாங்க. எதுக்காக வேண்டி கேட்கிறாங்க அப்படின்னு கேட்டா, அன்னஹும் இத்தஹது சுஆல ஹிர்ஃபதன், அவர்கள் கேட்பதை நிச்சயம், அன்னஹும் ஏனென்றால் இந்த கேட்கக்கூடியவர்கள் இத்தஹது சுஆல அந்த யாசகத்தை எடுத்துக்கொண்டார்கள், ஹிர்ஃபத்தன் தொழிலாக எடுத்துக்கிட்டாங்க. தொழிலா எடுத்துக்கிட்டு அவங்க நிறைய அவங்கள்ட்ட பணம் இருந்தாலுமே அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எத்தனையோ செல்வந்தர்களிடத்துல லட்சக்கணக்கான பணம் இருந்தது. இந்த எலெக்ஷன் டயத்துல பாத்தீங்கன்னா பிடிச்சாங்க. அதுல ஒரு யாசகரை பிடிச்சாங்க. அவரிடத்துல 1 லட்சமோ 1.5 லட்சமோ பேங்க் பேலன்ஸ் இருந்திருக்கு. பேங்க் பேலன்ஸ் கூட இல்லை, கையில பணமா வச்சிருக்கிறாரு. அதனால அந்த பணத்தை அவன் பிடுங்கிட்டு போயிட்டான். நீ பிச்சைக்காரனா இருந்தா யாரா இருந்தா என்ன, 50,000க்கு மேல பணத்தை கொண்டு போக கூடாது, நீ கொண்டு போயிட்ட, அதனால உன் பணத்தை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அவன் எடுத்துக்கிட்டான். இது ஒரு நிலை. ஒரு யாசகர் இறந்து போயிட்டாரு. அவரிடத்துல பேங்குடைய புக் இருக்கு, எடுத்து பார்த்தா இதே மாதிரி தான் லட்சத்துல பேங்க் பேலன்ஸ் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் வந்து யாசிக்கக்கூடியவர்கள் தகுதியானவர்களா இல்லை.
அதை தொழிலா செய்கிறார்கள். அக்சருஹும் வாஜிதூன, அவர்களில் யாசிக்கக்கூடியவர்களில் அதிகமானோர் வாஜிதூன, பணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக செல்வந்தர்களாகத்தான் இருக்கிறார்கள். இன்தஹா, நிறைவாகி விட்டது. எந்த கருத்து நிறைவாகி இருக்கிறது அப்படின்னு சொன்னா தஃப்சீர் மனார்ல உள்ள கருத்து. இவ்வளவு நேரமா சென்ற பாடத்துல நம்ம பார்த்தோமே, சென்ற பாடத்திலையும் இந்த பாடத்திலையும் நாம் பார்த்தது தஃப்சீர் மனாரிலே உள்ள கருத்து. அந்த தஃப்சீர் மனாரிலே உள்ள கருத்து இப்பொழுதுதான் நிறைவாக இருக்கிறது. இதுவரை உள்ளவை எல்லாமே தஃப்சீர் மனாரில் உள்ளது. சரி, அடுத்து இந்த வசனம் சம்பந்தமாக இன்னொரு விளக்கத்தை நாம் பார்க்க போகிறோம். அந்த விளக்கத்தை சொல்பவர் யார் அப்படின்னு கேட்டா இப்னு ஹசம். வகால இப்னு ஹஸ்ம், இப்னு ஹசம் என்கிறவர் சொல்கிறார், வஃபரல அலல் அக்னியாயி மின் நகலி குல்லி பலதின், செல்வந்தர்கள் மீது கடமையாக ஆகிவிட்டது. வஃபரல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இப்படி படிக்கலாம். எப்படி? வஃபுரித, கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது, அலல் அக்னியாயி செல்வந்தர்கள் மீது, மின் நகலி குல்லி பலதின், எல்லா ஊர்களில் உள்ள செல்வந்தர்கள் மீது கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ரெண்டுல எப்படினாலும் படிச்சுக்கலாம். எதை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான், எதை கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்டால், ஐ யகூமு பி ஃபுகராயிஹிம், அந்த ஊர்ல உள்ளவங்களுடைய ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டியதை வழங்க வேண்டும் என்று கொண்டு கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். வ யுஜ்பிருஹும், இந்த ஹும்முடைய லமீர் செல்வந்தர், செல்வந்தர்களை நிர்பந்தப்படுத்த வேண்டும். அஸ்-சுல்தானு ஆட்சியாளர், அலாதாலிக்கு அதன் மீது ஏழைகளுக்கு கொடுங்க என்று கட்டாயப்படுத்த வேண்டும் ஆட்சியாளர். இல்லம் தகுமி ஜகவாத்து பிஹிம், அவர்களை கொண்டு ஜக்காத் என்பது போதுமானதாக நிலை பெறவில்லை என்றால், வலா ஃபி சாயிரி அம்வாலில் முஸ்லிமீன பிஹிம், முஸ்லிம்களுடைய ஏனைய பொருளாதாரத்துல இவர்களை கொண்டு நிலை பெறவில்லை என்றால், ஃபயுகாமு லஹும், அவர்களுக்கு வழங்கப்படும், பிமா யஅகுலூன, அவர்களுக்கு சாப்பிட வேண்டியதை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். மினல் கூத்தில்லதி லா புத்த மின்ஹு, எந்த உணவு அவசியமாகுமோ அந்த ஒரு உணவு அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியது அவசியமாகும்.
வழங்கப்பட வேண்டும். ஓமினல் லிபாசி, அது மாதிரி ஆடையிலிருந்தும் வழங்கப்பட வேண்டும். லிஷிதாயி வசைஃபி பிமிஸ்லி தாலிக, லிஷிதாயி குளிர்காலத்திற்கு, வசைஃபி கோடை காலத்திற்கு. குளிர்காலத்திற்கு அணிகிற ஆடையை வந்து கோடை காலத்துல அணிய முடியாது. கோடை காலத்துல அணிகிற ஆடைய குளிர்காலத்துல அணிய முடியாது. அப்போ இது மாதிரியான உணவுகள் உடைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படணும். பிமிஸ்லி தாலிக்கு, அதை போன்று எந்தெந்த காலத்துக்கு தேவையான உடைகள் இருக்கிறதோ அது மாதிரியான உடைகள், அது மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி உணவுகள், தேவையான உணவுகள், அது மாதிரி தேவையான உடைகள். அடுத்து பாருங்க, ஓபி மஸ்கனின் யகுன்னுஹும் மினல் மதரி, மலையிலிருந்து அவர்களை பாதுகாக்கக்கூடிய தங்குமிடம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். வஸைஃபி, குளிர்காலத்தில இருந்து பாதுகாக்கிற ஒரு உறைவிடம். வஷம்சி, சூரியனிலிருந்து பாதுகாக்கிற ஒரு உறைவிடம். வ உயூனில் மார்ரதி, ஓடக்கூடிய நீரோடைகளில் இருந்து பாதுகாக்கிற ஒரு உறைவிடம். இது எல்லா ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாக்கிற மாதிரியான ஒரு இடம், தங்கும் இடம் அவர்களுக்கு வழங்கப்படணும். அவர்களுக்கு வீடு கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா ஒழுகுது. வீடு கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா குளிர் ஃபுல்லா இறங்குது, அவன் குளிர்ல நடுங்கியே செத்து போயிடுவான். அல்லது கொடுக்கப்பட்டிருக்குதுங்க, ஆனா மேற்கூரை இல்லை, சூரியன் வெளிச்சம் பூரா வீட்டுல இறங்குது. இப்படி ஒரு வீடு கொடுத்தா அவனுக்கு பிரயோஜனம் இருக்கா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆத்தங்கரை ஓரத்துல கொண்டு போய் கூட கொடுக்கறது, ஆத்துல உள்ள தண்ணி ஃபுல்லா வீட்டுக்குள்ள வருது. இந்த லட்சணத்துல இந்த நிலையில வீடு வழங்கப்படக்கூடாது. எல்லா ஆபத்துகளிலிருந்தும், மழையிலிருந்தும் சூரியனிலிருந்தும் குளிரிலிருந்தும் நீரிலிருந்தும் பாதுகாக்கிற ஒரு வீடாக கொடுக்கணும். இதெல்லாம் வந்து முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்திலிருந்து செய்யப்பட வேண்டிய விஷயம். புர்ஹானு தாலிக்க, இதற்கான ஆதாரம் என்ன? இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதையெல்லாம் செய்யணும், அப்படி அவர்கள் செய்யவில்லை என்று சொன்னால் ஆட்சியாளர்கள் செய்ய நிர்பந்தப்படுத்தணும், என்னென்ன வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கணும் என்று சொல்லிவிட்டு புர்ஹானு தாலிக்க, இதற்கான ஆதாரம் என்ன என்று கேட்டால் கவுலுல்லாஹி தாலா, அல்லாஹுடைய சொல்லு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்னு ஹஸம் அவங்க சொல்றாங்க. புர்ஹானு தாலிக்க, அதற்கான ஆதாரம் என்ன? கவுலுல்லாஹி தாலா, அல்லாஹு தாலாவுடைய சொல்லாக இருக்கிறது. என்ன சொல்லு? நம்ம இதுவரை பார்த்தோம் அல்லவா, சென்ற பாடத்திலையும் இந்த பாடத்திலையும் நாம எதை பார்த்தோமோ அந்த வசனம்தான். வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன வப்ன சபீல்.
பக்கரா சூராவில உள்ள 170வது வசனத்தை தான் இமாம் இப்னு ஹஸம் ரஹ்மஹுல்லா அவர்கள் ஆதாரமாக காட்டுகிறார்கள். அடுத்து அவர்கள் காட்டக்கூடிய இன்னொரு ஆதாரத்தை பாருங்க. வகால தஆலா, மேலும் அல்லாஹு தாலா சொன்னா, வபில் வாலிதைனி இஹ்சானம் வபிதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன் வல் ஜாரிதில் குர்பா வல் ஜாரில் ஜுனுபி வஸ்ஸாஹிபி பில் ஜம்பி வப்னி சபீலி வமா மலக்கத் ஐமானுக்கும். பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யணும் அல்லாஹ் ஏவுகிறான். சொந்தக்காரர்களுக்கு உபகாரம் செய்யணும் அல்லாஹ் ஏவுகிறான். அனாதைகளை ஆதரிக்கணும் அல்லாஹ் ஏவுகிறான். ஏழைகளை பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் ஏவுகிறான். அண்டை வீட்டுக்காரரை பாதுகாக்க வேண்டும், உறவினர்களை பாதுகாக்க வேண்டும், அதே மாதிரி பயணியை பாதுகாக்க வேண்டும், அடிமைகளை பாதுகாக்க வேண்டும். இப்படியெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா யார் யாரை பாதுகாக்க வேண்டும், யாருக்கெல்லாம் உபகாரம் செய்யணுங்கிறத அந்நிசா சூராவில 36வது வசனத்துல தெளிவா சொல்லியிருக்கிறோம் விளக்கமாக. இந்த பக்ரா சூறாவை விட மிக விளக்கமாக மிக தெளிவாக அந்த சூரா நிசாவுல உள்ள இந்த வசனம் இருக்கிறது. இந்த வசனத்தையும் ஆதாரமாக இப்னு ஹசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காட்டுறாங்க. இந்த இடத்துல பாருங்க, வல் ஜார், அண்டை ஜார்னா அண்டை வீட்டுக்காரர், தில் குர்பான சொந்தக்காரர், உறவினரான அண்டை வீட்டுக்காரர், வல் ஜாரில் ஜுனுபி வசாஹிபி பில் ஜம்பி அப்படின்னு சொன்னா பக்கத்துல இருக்கக்கூடியவங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய அண்டை வீட்டுக்காரர். வசாஹிபி பில் ஜம்ப் அப்படின்னா பக்கத்தில் இருப்பவர்னு அர்த்தம். நம்ம எங்க இருந்தாலும் பக்கத்துல இருக்கிறவர், அதான் இந்த வசாஹிபி பில் ஜம்புக்கான பொருள். பபுனு சபீல்னா உங்களுக்கு ஏற்கனவே நம்ம முன்னால பார்த்துருக்கிறோம், பாதையின் மகன். அந்த பாதையின் மகன் யார் அப்படின்னு கேட்டா அவர் ஒரு வழிபோக்கர். சரி, இவங்க உமாமலக்கத்து ஐமானுக்கும்னு அடிமை, உங்களுடைய வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டவர்கள். அவங்க யாருன்னா அடிமைகள். அப்ப இவர்களுக்கெல்லாம் உதவ வேண்டும். ஃபௌஜப தஆலா, எனவே அல்லாஹு தாலா கடமையாக்கி விட்டான் ஹக்கல் மிஸ்கீனி, ஏழைகளுடைய ஹக்கை, உரிமையை, வபன சபீலி, பாதையின் மகன் வழிப்போக்கனுடைய உரிமையை அல்லாஹ் கடமையாக்கி விட்டான். ஒமா மலக்கத்தில் யமீனு மின் ஹக்கி தில் குர்பா, சொந்தக்காரர்களுடைய உரிமையிலிருந்தும் அடிமைகளுக்குண்டானதையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா கடமையாக்கி விட்டான். வஃப்தரல் இஹ்சான இலல் அபவைனி, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். வஸில் குர்பா வல் மசாக்கீனி, உறவினர்களுக்கு உபகாரம் செய்யணும், ஏழைகளுக்கு உபகாரம் செய்யணும், அண்டை வீட்டுக்காரருக்கு உபகாரம் செய்யணும். வமா மலக்கத்தில் யமீன், வழக்கரம் சொந்தமாக்கி கொண்ட அடிமைகளுக்கு உபகாரம் செய்யணும் என்று அல்லாஹ் ஃபர்லாக கடமையாக ஆக்கியிருக்கிறான். இதெல்லாம் கவனிக்கத்தக்க வாசகம் என்ன தெரியுமா? அந்த பாருங்க, அவுஜபங்கிற வாசகம், இஃப்தரல்லங்கிற வாசகம், இதெல்லாம் கடமைக்கு சொல்லப்படும். எப்படி ஜக்காத் கடமையோ அது மாதிரி கடமை என்பதைத்தான் இப்னு ஹஸம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த இரண்டு ஆயத்துகளை ஆதாரமாக காட்டி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தொடர்ந்து அவங்க சொல்றாங்க பாருங்க, வல் இஹ்சானு, உபகாரம் செய்வது என்பது யக்தலி தேடுகிறது, குல்லமா தகர்னா நாம் சொன்ன அனைத்தையும் தேடுகிறது. என்னென்ன காரியங்கள் சொன்னாங்க பாருங்க, ஏழைகளுக்கு யார் யாருக்கு என்னென்ன காரியங்களை எப்படி எப்படி செய்யணும், ஆட்சியாளர் செய்யணும், செல்வந்தர்கள் செய்யணும், இப்படி எல்லாம் சொன்னாங்கல்ல. இது எல்லாமே இந்த வசனத்தில் உபகாரம்ங்கிறது தேடுகிறதுன்னு சொல்றாங்க. மனஅஹு இசாஅத்தும் பிலா ஷக், சந்தேகம் இல்லாம தீங்கு செய்வது என்பது தடுக்கிறது. இவங்களுக்கு இந்த மேற்கூறப்பட்ட இத்தனை வகையை சார்ந்த மனிதர்களுக்கு தீங்கிழைப்பது கூடாது அப்படிங்கிறது தான் இந்த உபகாரம் செய்வது தேடுகிறது அல்லவா. அதே மாதிரி தான் இந்த உபகாரம் என்பது இந்த அத்துணை காரியங்கள்லையும் இந்த அத்துணை வகையினருக்கும் தீங்கிழைப்பதை தடுக்கிறது. அப்போ இவர்களுக்கெல்லாம் எந்த இடையூறும் செய்யக்கூடாது, முழுக்க முழுக்க உபகாரம் தான் செய்யணும். ஆனா நாட்டுல உலகத்துல என்ன நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டா, இது மாதிரி ஆட்கள் ஏழையாக இருக்கிறவன்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறான், தண்டிக்கப்படுறான், மற்றவங்களால கெடுதல் கேடுகள் செய்யப்படுகிறார்கள். ஆனா உபகாரம் செய்யறதுங்கிறது ரொம்ப கம்மி. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் எல்லாத்துக்கும் தெளிவை தர வேண்டும். இந்த பாடங்களை எல்லாம் படிக்கிற நாம தான் மற்றவங்களுக்கு விளக்கி சொல்லி அவர்களை சீர்திருத்தம் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஏழைகளுக்கு நல்லதொரு வாழ்வாதாரத்தை வழங்குவானாக. இந்த இப்னு ஹஸம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இரண்டு குர்ஆனுடைய வசனங்களை வைத்து நமக்கு சான்றாக அந்த வசனங்களை அமைத்து சில விஷயங்களை சொன்னார்கள். அவர்கள் மூன்றாவது ஒரு வசனத்தை ஆதாரமாக காட்டுகிறார்கள். அது என்னங்கிறத பார்ப்போம். வகால தஆலா, மேலும் அல்லாஹு தாலா சொன்னான், மா சலககும் ஃபீ சகர், சகர் என்கிற நரகத்துல உங்களை தள்ளியது எது அப்படின்னு கேட்பாங்க. யார் கேட்பாங்க? சுவனவாசிகள் கேட்பாங்க.
அதற்கு அவங்க பதில் சொல்றாங்க பாருங்க. காலு, அவர்கள் சொல்வார்கள். யாரு? சக்கர்ங்கிற நரகத்தில் உள்ளவர்கள். லம் நகு மினல் முசல்லீன, தொழுகையாளிகளில் நாங்கள் ஆகியிருக்கவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அறவே தொழலைன்னு அர்த்தம். தொழாமல் இருந்தார். அதுக்காக வேண்டி பள்ளியிலே கிடக்கக்கூடாது. தொழணுங்கிறதுக்காக வேண்டி தொழுகை டயத்துக்கு மட்டும் போகணும், தொழுது முடிச்சிட்டோமா வந்துடணும், மற்ற மற்ற காரியங்களை செய்யணும். அப்படி செஞ்சாதான் அடுத்து அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அடுத்த காரியத்தை செய்ய முடியும். வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு நாங்கள் உணவு கொடுக்கல. அப்ப இன்னைக்கு பள்ளியே கதி அப்படின்னு கிடக்குறாங்க பாருங்க. மாச கணக்குல வருஷ கணக்குல கிடக்குறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு பள்ளியில கொஞ்ச நாள் இருப்பாங்க, அடுத்து இன்னொரு பள்ளிக்கு போயிடுவாங்க. இப்படி வாழ்நாளை கழிக்கிறவங்க இடத்துல இந்த மிஸ்கின் ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதுங்கிறத ரொம்ப ரொம்ப அரிதாகத்தான் பார்க்க முடியும். அதனால உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளியில கிடந்தவங்கள அடிச்சு விரட்டாங்க, சாட்டை எடுத்து சொல்லிட்டாங்க, என்ன பள்ளியில வந்து கிடக்குறீங்க, போய் வேலை செய்யுங்க, கூரையை பிச்சுக்கிட்டுலாம் அல்லாஹ் பள்ளிவாசல்ல பணத்தை கொட்டுவான்னு நினைக்காதீங்க. நீங்கள் வேலை செய்யுங்கள், நீங்கள் சாப்பிடுங்கள், உங்க குடும்பத்துக்கு சாப்பிட கொடுங்க, அதே மாதிரி மற்ற ஏழைகளுக்கும் நீங்க சாப்பிட கொடுங்க அப்படிங்கிறது தான் கருத்து. அதெல்லாம் தொலை சொல்லிட்டாங்க, வாங்க தொழுகைக்கு வாங்கன்னு சொல்லி நம்மளை இழுத்து கொண்டு போய் பள்ளியிலேயே 3 நாள் இருங்க, 30 நாள் இருங்க, 6 மாசம் இருங்க, இப்படியெல்லாம் சொன்னாங்கன்னா எந்த காரணத்தை கொண்டு அதை கேட்டுடக்கூடாது. அப்படி கேட்டு விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்துல எதற்காக வேண்டி இந்த வசனத்தை இமாம் இப்னு ஹஸம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆதாரமாக காட்டுகிறார்களோ அந்த அமலை செய்ய முடியாம போயிடும். வலம் நக் நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைகளுக்கு உணவு கொடுக்காமல் இருந்தோம். ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது என்பது ஒரு பிரதானமான அமல். அந்த அமல் சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கிற அமல். பள்ளியில போய் தொழுகிற அமல் எப்படி சொர்க்கத்துல சேர்க்குமோ அத மாதிரிதான் உழைத்து பணம் சம்பாதித்தோம் என்று சொன்னால் அந்த காசின் மூலமாக ஏழைகளுக்கு உணவுகள் கொடுத்தோம் என்றால், அவர்களுக்கு உறைவிடம் வழங்கினோம் என்றால், உடைகள் கொடுத்தோம் என்றால் அது நம்மளை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்து விடும், சக்கர் என்கிற நரகத்திலிருந்து நம்மளை பாதுகாத்து விடும் என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் பார்க்கலாம். அப்போ இந்த வசனத்தை இமாம் இப்னு ஹஸம் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை சொல்லிவிட்டு அவங்க அடுத்த என்ன செய்தி சொல்ல வர்றாங்கிறத பார்ப்போம். இந்த ஆயத்து, இந்த வசனம் குர்ஆன்ல எங்க இடம் பெறுகிறது என்றால் அல் முத்தஸ்ஸிர் என்கிற சூரா 42வது வசனம், 43வது வசனம், 44வது வசனம். மா சலக்கக்கும் ஃபி சகர் அப்படிங்கிறது 42வது வசனம்.
காலு லம் நக்கு மினல் முஸல்லீன் என்பது 43வது வசனம். வலம் நக்கு நுத்இமுல் மிஸ்கீன் என்பது 44வது வசனம். சரி, இந்த வசனத்திற்கான விரிவுரையை தொடர்ந்து இப்னு ஹஸம் அவர்கள் எப்படி தருகிறார்கள், என்னென்ன விஷயங்கள் சொல்ல வருகிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் பார்ப்போம். அதுவரை நாம் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.